ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Arul cute family. 29ஆம் தேதி நைட் இந்த வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். நாளைக்கு பாப்பாவோட பர்த்டே. பாப்பாவோட பர்த்டே செலிப்ரேஷன் கோயிலில் பண்ணிக்கலாம், அப்படி கோயிலுக்கு போயிட்டு வரலான்ட்டு போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக நாங்கள் கோவிலில் எங்களுக்கு எப்படி போச்சு, ஒரு நாள் ஃபுல்லாக கோயிலில் எங்களுக்கு எப்படி போச்சுன்றதை பற்றி இருக்க போது சம் வந்து கோயிலை பற்றியும் நாங்கள் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஈவினிங் 6 o'clockல கிளம்பிட்டோம். நைட் டின்னர் வந்து சேலம் டு நாமக்கல் ரோட்டில் இருக்க A2Bயில் சாப்பிட்டு கிளம்புவோம்னு சொல்லி இப்போ A2Bக்கு வந்திருக்கோம்.
எல்லாம் பிடிக்கணும், செல்ஃபி எடுக்கிற மாதிரி பிடிக்கணும். அப்புறம் வீடியோவில் போடணும்.
டிஃபன் சாப்பிட்றது ஷார்ட்ஸ் எடுக்கிற மாதிரி எடுத்துட்டேன். ரெண்டு ரெண்டு இட்லி சாப்பிட்டு கிளம்பலாம். இப்போ டைம் காலையில் 3 மணி. நம்ம திருச்செந்தூர் வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ நம்ம போய் ஒரு ரூம் புக் பண்ணி நம்மளோட திங்ஸ் அத்தனையும் அந்த ரூமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கடலில் குளிக்க போகலாம்.
எது ஸ்டாப்?
இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். நம்ம கோயில் பக்கத்தில் இருக்க ஹோட்டலில் போயிட்டு ரூம் புக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம திங்ஸ்லாம் வச்சுட்டு அப்படி நடந்து போயிட்டு வர்றதுக்கு வசதியாக இருக்கும். பாப்பாங்களாம் இருக்கிறாங்கன்றதுனால தூரத்தில் புக் பண்ணிட்டா கொஞ்சம் சிரமம். பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரத்துக்கு நல்லா வெறிச்சோடி இருக்குது, யாருமே இல்லை. அதே சமயம் நம்ம கடற்கரை போனோம்னா அங்கே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இவ்வளோ நேரத்துக்கே வந்துட்டோமேன்ற மாதிரி இருந்துச்சு. அங்கே போய் பார்த்துக்கலாம்.
அக்கா கிளம்பிட்டாங்க.
தமிழ்நாடு இந்த பக்கம் தான் நம்ம எங்கேயோ ரூம் பார்த்தோம். இந்த இங்கே
இந்த ரூம் தான்.
Take the next right onto Kovil Street.
இங்கேயே தாங்கப்பா.
இதான்.
இங்கதான் ரூம் எல்லாத்துக்கும் இருக்கு.
இதில் கூட கடற்கரை வந்துட்டாங்க. கோயில் பக்கத்துலேயே இந்த லாட்ஜ் இருக்குது. இதில் தான் ரூம் இருக்கான்னு கேட்க போயிருக்காங்க. ரூம் இருக்கா என்னன்னு தெரியல. ஃபஸ்ட்டு நம்ம இங்கே தான் வந்திருக்கோம், வேறு எங்கேயும் போய் கேட்கல. போய் கேட்டுட்டு வரட்டும், வெயிட் பண்ணலான்னு சொல்லி கொஞ்சம் நேரம் இருக்கும். வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். இவ்வளோ நேரத்துக்கே பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் எந்த வெறிச்சோடி இருக்குன்ட்டு வந்தோம். இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தெரியுது எல்லாம் கோவில் போயிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ரூம் புக் பண்ணிட்டாங்க போல், வர சொன்னாங்க. அதை போயிட்டு ரூம் காமிக்கிறேன் உங்களுக்கு.
இந்த ரூம் தான். அது பக்கத்துல ஏதோ பாக்ஸ் மாதிரி இருக்குமா?
இந்த ரூம் பார்த்தீங்கன்னா 1300 சில்லறை தான். அதே ஏசி இருக்க ரூம்னால் 2350 சொன்னாங்க. நம்ம வந்து தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறதுக்காண்டி வரல, ஜஸ்ட்டு வச்சுட்டு குளிச்சுட்டு கோயில் போயிட்டு வந்து உடனே நம்ம கிளம்பிடணும். ஏன்னா இன்றைக்கி ஒன் டே ப்ரோக்ராம் தான். அதனால சரி ஓகே இந்த ரூமே போதும், எதுக்கு தேவையில்லாமல் 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி இந்த ரூம் போட்டாச்சு. டைம் பார்த்திங்கன்னா 4:30 தான் ஆகுது. அதுக்குள்ளே எல்லாம் பாதி பேர் வந்து குளிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ போயிட்டே இருந்தாங்க. நான் கூட கூட்டமே இருக்காதோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் நல்ல கூட்டம் இப்போலேருந்தே. நல்லா பீச்சில் பாப்பாங்களுக்கு ஒரே ஜாலியாக இருந்துச்சு. ஆனாலும் பயமாகவும் இருந்துச்சு போல். சின்ன பாப்பா வந்து உள்ளாரையே போக மாட்டேன்னா, சரி ஓகே நீங்கள் மொதல் 3 பேர் குளிச்சுட்டு வந்துடுங்க, அப்புறம் நான் போய் குளிச்சுக்கிறேன் சொல்லி நான் வந்து பேக்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் ஹேண்ட் பேக் எடுத்துகிட்டு போனோம். பாப்பா கையில் காலில் ஜுவல்ஸ்லாம் இருந்தது, அதெல்லாம் கழட்டி வச்சுக்கிட்டேன். ஏன்னா கடலில் குளிக்கும்போது அது எதுவும் மிஸ் ஆகிடக்கூடாது இல்லைங்களா, அதுக்காண்டி.
போ குளிச்சுட்டு வா, இப்பெல்லாம் பண்ணக்கூடாது. சரி வா வந்து உட்காரு, அப்புறம் போய் அக்கா குளிச்சுட்டு வந்து நீ குளிச்சுட்டு வருவ.
அக்கா கூட நானும் விளையாடுவேன்.
இல்லை முழுகி எழணும் சாமி.
நளி கிணறுல குளிக்க நாங்கள் இந்த வருஷம் போகல. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் ஷீட்லாம் தெரியுது இல்லைங்களா, அங்கேருந்து இந்த லாஸ்ட் வரையும் இன்றைக்கி கூட்டம் இருந்துச்சு. சரி நம்ம இப்போ போய் குளிக்க போனோம்னா எப்படி குறைஞ்சபட்சம் ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே க்யூவிலே நிற்கணும், பாப்பாங்களால் நிற்க முடியாதுன்னு சொல்லி நாங்கள் போகலை. நல்ல சூரிய உதயம் வந்துச்சு. நான் ஷார்ட்ஸ் தான் எடுத்தேன், ஃபுல் வீடியோ எடுக்க மிஸ் பண்ணிட்டேன். கரெக்டாக சூரியன் வந்து என்ட்ரி கொடுக்கும்போது நல்லா வணங்கிட்டு குளிச்சுட்டு வந்துட்டோம். குளிச்சுட்டு வரும்போது 5:45 6 o'clock அந்த டைம் ஆயிடுச்சு. எல்லாம் வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக போயிட்டு இருந்தாங்க.
இன்றைக்கி எக்கச்சக்கமான கூட்டம் கடலில் இருந்தாங்க. செவ்வாய்க்கிழமை வேறு, முருகருக்கு ரொம்ப உகந்த நாள், நிறைய கூட்டம். அதே மாதிரி பாருங்கள், கோயிலுக்குள்ளே வந்து பக்தர்கள் சட்டை பனியன் வந்து போடக்கூடாதுன்னு சொல்லி போர்டு போட்டிருக்காங்க. இதுதான் நாழிக்கிணறோட என்ட்ரன்ஸ். அந்த கடைசி வரையும் இருக்குது. கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகும்னு சொல்லி நாங்கள் இப்போ ரூமுக்கு கிளம்பிட்டோம். குளிச்சுட்டு இப்போ ஹோட்டலுக்கு வந்திருக்கோம் சாப்பிட்லான்னு. பாப்பாங்களுக்கு 2 தோசை, எங்களுக்கு 2 பேருக்கும் பொங்கல் ஆர்டர் பண்ணியிருக்கோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணலாம். சாப்பிட்டு முடித்து சுவாமி தரிசனத்துக்காக வந்து நின்றுட்டோம். ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா 100 ரூபா ஒரு ஆளுக்கு கொடுத்து போகக்கூடிய லைனு. 10 வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு ஃப்ரீ தான், அவங்களுக்கு டிக்கெட் கிடையாது. 100 ரூபா ஒரு டிக்கெட். மற்றவங்களுக்குலாம் 100 ரூபா கொடுக்குற லைன்லேயே இவ்வளோ கூட்டம். ஃப்ரீ தரிசனத்துலாம் போயிருந்தோம்னா 4லேருந்து 5 மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. சரி, குழந்தைங்கள வச்சுட்டு இருக்க முடியாது, நாங்கள் இதுலேயே போயிட்டோம். கோவிலுக்குள்ளே வந்து ஃபோன் அலௌட் கிடையாது. அதனால் நான் இந்த வீடியோ இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். கோயிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நான் மீதி வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். 2.5 மணி நேரம் ஆச்சுங்க சாமி கும்பிட்டு வெளியே வர்றதுக்கு. வந்துட்டு நான் சார்ஜ் போட்டு கொஞ்சம் டயர்டில் அப்படியே படுத்துட்டேன் காரில். இப்போ வந்து திருநெல்வேலி வந்துட்டோம். ஹோட்டல் வந்திருக்கோம் சாப்பிட்றதுக்காக.
கழிச்சிங்க பாய்.
ஒரு மீல்ஸும் ஒரு கோபி ஃப்ரைட் ரைஸும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இந்த மீல்ஸ்க்காக இந்த சூப் கொடுத்துருக்காங்க. மீல்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே போல் ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த ஹோட்டலில் சாப்பாடு. யாராச்சும் சப்போஸ் இந்த பக்கம் வர்ற மாதிரி இருந்தால் இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லாவே இருந்துச்சு. திண்டுக்கல் டு மதுரை ஹைவேஸில் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நல்லா எக்கச்சக்கமான மழை வந்துட்டுருச்சு. பார்த்து ரசிச்சுட்டே போனோம். ரொம்ப சூப்பராக இருந்தது கிளைமேட்லாம். வீட்டுக்கு வந்து அடுத்த நாள் இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்கோம். நேற்று ஃபுல்லாக டயர்டே எல்லாம் வந்ததுமே படுத்தாச்சு, வீடியோ ஷூட் பண்ண முடியல. இந்த பிரசாத பாக்கெட் பார்த்திங்கன்னா கோயிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். இதில் இருக்கக்கூடிய பன்னீர் இலை விபூதி ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது, ரொம்ப அபூர்வமானது. கண்டிப்பாக போனீங்கன்னா இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நோய், பில்லி, சூனியம் எல்லாத்தையும் வந்து இது போக்க வல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் ஒரு ஷார்ட் வீடியோ கூட இதை பற்றி போட்டிருக்கேன். இதை பற்றி முழுசாக டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா சொல்லுங்கள், நான் எனக்கு தெரிஞ்சது ஷேர் பண்ணுறேன், நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது. மற்றபடி ரொம்ப பெருசாக நான் எனக்கும் தெரியாது. இந்த விபூதி பாக்கெட்டில் என்னென்ன இருக்குன்றது நான் இங்கே காமிச்சிருக்கேன். அதே போல் இந்த இலை பார்த்திங்கன்னா நல்லா உத்து பார்த்திங்கன்னா வேல் போன்ற முருகர் கையில் இருக்க இல்லைங்களா, அந்த வேல் போன்ற அமைப்பில் இருக்கும். அதே போல் இந்த பக்கம் 6 நரம்பு, இந்த பக்கம் 6 நரம்பு, மொத்தம் 12 நரம்பு இருக்கும். முருகருக்கு பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து 6 கரங்களும் இந்த பக்கம் 6 கரங்களும் இருக்கும் இல்லைங்களா, 12 கரங்கள். அதே போன்ற இந்த இலையோட அமைப்பு அமைஞ்சிருக்கு. ரொம்பவுமே சக்தி வாய்ந்த ஒரு பிரசாதம் சொல்லலாம்.
அடுத்ததாக கோவிலேருந்து கொஞ்சம் பஞ்சாமிர்தம் எல்லாம் கொடுக்குறவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்குன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். குட்டி பாட்டில் கொஞ்சம், பெரிய பாட்டில் கொஞ்சம், அப்புறம் இந்த திருநீர் பாக்கெட்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்கறதுக்காக திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா வாங்கிட்டு வரலான்னு போனோம். ஆனால் நாங்கள் போன டைம் 3 மணி, 5 மணிக்கு தான் கடை திறப்பாங்கன்னு சொன்னாங்க. அது வரையும் வெயிட் பண்ண முடியாது. பக்கத்தில் சாஞ்சி ஸ்வீட்ஸ் இருந்தது, அதுலேயே கொஞ்சம் அல்வா வாங்கிட்டு வந்தோம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இந்த கடையிலுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.